இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துவதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே இறைவன் ஒரு மிக அருமையான வார்த்தையை நமக்கு கொடுக்கின்றார். இதோ தொடக்க நூல் 32ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நீர் எனக்கு ஆசி வழங்கினால் ஒழிய உம்மை போகவிடேன். அன்பார்ந்தவர்களே, இதோ இந்த நிகழ்வானது யாக்கோபு தன்னுடைய சகோதரன் ஏசாவை சந்திப்பதற்காக செல்கின்றான். இந்த வழியில் அனைவரையும் அனுப்பிவிட்டு அவன் மட்டும் கூடாரத்தில் இரவு படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றான். அப்பொழுது ஏதோ ஒரு மனிதர் அவருடன் போராடுவதை அவன் உணர்கின்றான். இரவு முழுவதும் அவன் அவரோடு போராடுகின்றான். ஆனால் அந்த மனிதரால் யாக்கோப்பை வெல்ல முடியவில்லை. விடியற்காலம் வரவே அந்த மனிதர் போக ஆசைப்பட்டு யாக்கோப்பிடம், நீ என்னை விடு, நான் போக வேண்டும் என்று சொல்லும் பொழுது யாக்கோபு இவ்வாறு சொல்கின்றார். அவருடைய கால்களை பற்றி கொண்டு, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் என்று சொல்கின்றார். அப்பொழுது அந்த மனிதர் அவரை ஆசீர்வதித்ததோடு இல்லாமல் யாக்கோபு என்ற பெயரை இஸ்ரவேல் என்று மாற்றுகின்றார். காரணம், அவர் மனிதரோடும் இறைவனோடும் போரிட்டு வெற்றி கண்டவர் என்று. ஆம், இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபம் இத்தகையதாக அமைய வேண்டும் என்பதை இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு வற்புறுத்துகின்றார். இரவு முழுவதும் யாக்கோபு அந்த மனிதருடன் போரிட்டார். ஆனால் அந்த போரில் அவரால் வெல்ல முடியவில்லை. காரணம், அவர் அத்தகைய அவர் வல்லமையோடு நம்பிக்கையோடு அந்த போரில் அவர் அந்த மனிதரோடு போரிட்டார். அவர் இறைவன் என்பதை உணர்ந்து ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்கும் அளவும் அவரை விட்டுவிடை அவருடைய கால்களை கெட்டியாக பற்றி கொண்டார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய ஜெபம் இத்தகையதாக அமைய வேண்டும். இறைவன் நம்மை ஆசீர்வதித்தால் ஒழிய, இறைவன் நாம் கேட்பதை நமக்கு கொடுத்தால் ஒழிய நாம் அவரை விடாமல் கெட்டியாக பற்றி கொண்டு நம்முடைய உள்ள தேவைகளை, நம்முடைய ஒவ்வொரு தேவைகளையும் முழுமையாக அவருடைய பாத்திரம் ஒப்புக் கொடுப்போம். அந்த பரிசுத்த இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் நேசித்து வழிநடத்துகின்ற எங்கள் நல்ல தந்தையே, இது நீர் எங்களுக்காக இருக்கின்றீர் என்பதை நாங்கள் இந்த நாளிலே உணர்கின்றோம். தந்தை, எங்கள் தேவைகளை நீர் உணர்ந்த தேவன், அதோடு இல்லாமல் நாங்கள் கேட்கின்றவற்றை நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற தேவன் என்பதையும் நீர் இந்த நாளிலே எங்களுக்கு உணர்த்தி இருக்கின்றீர். தந்தை, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த வேளையிலே உம்முடைய பாதம் எங்களுடைய உள்ள குமுறல்களை கொட்டி தீர்க்கின்றோம். இதோ இது நாள் வரை நாங்கள் கேட்ட அனைத்து தேவைகளையும் மொத்தமாக உம்முடைய பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு, நீர் அந்த தேவைகளை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தால் ஒழிய நாங்கள் உம்மை விடமாட்டோம் என்று இந்த வேளையிலே உம்முடைய பாதங்களை கெட்டியாக பற்றி கொள்கின்றோம். நீதாமே ஆசீர்வாதத்தின் தேவர், படைகளின் ஆண்டவர் என்பதை உணர்ந்து உம்முடைய பாதத்தில் அனைத்தும் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும் நல்ல பிதாவே, ஆமேன்.